பாபு, பாபு, பாத்தீங்களா நம்ம நிச்சய தாம்பூலத்துக்காக வாங்கின புடவைங்க நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சொல்லுங்கண்ணா.
என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறேன்.
ஏன் வெக்கமா இருக்கா? பாபு, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நீங்க சொல்லுவீங்களே தங்க விக்கிரகம்னு, அது தங்கம் இல்லையா, வெறும் பித்தளை தானா? அதுக்கு ஹிஸ்டீரியா பிசாசு பிடிச்சிருக்கு.
விமலா,
ஏன் உங்களுக்கு ஏன் கோவம்? உண்மையை மறைச்சு எங்க மாமா தலையில அந்த கௌரியை கட்ட பார்த்தாங்க. இது என்ன கல்யாணமா இல்ல வியாபாரமா?
அதெல்லாம் வீண் புரளி.
அப்படின்னு அவங்களும் சொல்லலாம், அதுக்கு நீங்களும் ஒத்துப்பாடலாம். ஆனா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நாங்க சொல்லிட்டோம்.
இந்த கல்யாணம் நடக்கதான் போகுது.
அது எப்படி? நாங்க தான் பொண்ணு வேண்டாம் சொல்லிட்டோமே.
அந்த பொண்ணை வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லிட்டான்.
அது யாரு?
நான் தான்.
என்ன சொன்னீங்க?
ஆமா விமலா, கௌரியை நான் கல்யாணம் செய்துக்க வேண்டிய சூழ்நிலையில நிறுத்தப்பட்டிருக்கேன். உண்மை தெரிஞ்சா நான் செய்தது சரின்னு நீயே ஒத்துக்குவேன். ஆனா அந்த உண்மையை உங்ககிட்ட நான் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறேன்.
எந்த உண்மை? என்னை விட அவ பணக்காரி, அந்த உண்மை தானே? பெரிய மில் ஓனரோட ஒரே மகன், அந்த உண்மை தானே?
இல்ல விமலா, அவ என்னை விட ஏழையா இருந்தாலும் நான் இதே முடிவுக்கு வர வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறேன்.
நம்ப மாட்டேன். சந்தர்ப்பத்துக்கு தகுந்தா போல காதல மாத்திக்கிட்டீங்க. நீங்க செஞ்ச தவறை மறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதாக போய் சொல்றீங்க.
என் தாய் மேல ஆணையா சொல்றேன் விமலா.
போதும், உங்க சத்தியம் எனக்கு தேவையில்லை. நீங்க போகலாம்.
விமலா,
Please get out.
Babu, நீ செய்த தியாகத்தை என்னால மறக்கவே முடியாதப்பா. கடவுளை காட்டிலும் உனக்குத்தான் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
இப்ப அதனால என்ன? கௌரியை காப்பாற்ற வேற ஏதாவது வழி இருந்தா பாக்கலாம்.
நான் எடுக்காத முயற்சி இல்லப்பா. பாபு, கௌரிக்கு பலவீனமான இதயம், அதிர்ச்சி தரக்கூடிய எந்த செய்தி அவ காதுல விழவே கூடாது. என் கௌரி அவளுடைய இல்லற வாழ்க்கையில எந்த வித குறை இல்லாம சந்தோஷமா இருக்கணும். அது அப்பா என் ஆசை.
விமலா, அடடே, எழுந்துரு. என்ன இது?
அம்மா முதல்ல உங்களுக்கு நமஸ்காரம் பண்ண சொன்னாங்க.
ஓ, அம்மா நமஸ்காரம் பண்ண சொன்னாங்களா? நமக்கு அதெல்லாம் பிடிக்காது. சிம்பிளா வணக்கம்னு சொன்னீங்கன்னா போதும். ம்? என்னது? பாம்பா? இதோ பார், பூச்சரம்.
நான் ரொம்ப பயந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
நீ இவ்வளவு பயந்த சுபாவம் உள்ளவளா?
நான் இவ்வளவு பயந்தவன் தெரிஞ்சிருந்தா என்ன நீங்க கல்யாணம் செய்துகிட்டு இருக்கவே மாட்டீங்கல்ல.
பைத்தியம். பெண்களுடைய மென்மையே அவங்க பயந்த தன்மையில தானே இருக்குது. ஏன் மூஞ்சிய பார்த்து நீ பயப்படாம இருந்தா சரிதான்.
அது பாருங்க, நம்ம கல்யாணத்துக்கு வந்த பரிசைய. குழந்தை
ஆமா குழந்தை,
ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமா அழகா இருக்கு. யார் அனுப்பிச்சா?
அவதான் பக்கத்து வீட்டு திலகம். எப்ப பார்த்தாலும் தனக்கு தான் முதல்ல கல்யாணம் ஆச்சுன்னு பெருமை அடிச்சுக்கிறா.
ஆஹா,
அடடே, டேப் ரெக்கார்டர்.
Tape recorder.
என்ன இது? உங்களுக்கு வந்த பரிசு யாரு அனுப்பிச்சா?
ஆமா, யாரோ?
என்ன இது, இரும்பு பெட்டிக்கு நீங்க மாலை போடுற மாதிரி இருக்கே, அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆமா, தெரியலையே.
உம், எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன?
என்ன நீங்க கல்யாணம் செய்துகிட்டதை பார்த்து யாரோ பொறாமைப்பட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அது யாரா இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்.
யாரு?
அவன்தான் அன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வரல பிரகாஷ்னு ஒரு கிறுக்கு பையன், அவன் தான் அனுப்பிச்சிருப்பான். அவன் கிடக்கான். நீங்க ரொம்ப நேரமா நிக்கிறீங்களே, வாங்க உட்காருங்க.
அடடே, என்ன இது?
உங்களுக்கு தெரியாது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. கல்யாணத்துல உங்க மேல எத்தனை பேருடைய கண் பட்டு இருக்கும். ஏன் அந்த திலகம் ஒருத்தே போதுமே, உங்களையே உருன்னு முறைச்சு பாத்துட்டு இருந்தா. நான் தான் போதும் போடின்னு நினைச்சிட்டேன். அவளுக்கு என் மேல பொறாமை.
ஏன்?
அவளுடைய புருஷன் இல்ல நல்லாவே இருக்க மாட்டாரு, கண்ணங்கரேன்னு அசிங்கமா இருப்பாரு. நீங்க எவ்வளவு செக்க செவேன்னு அழகா இருக்கீங்க.
கௌரி, உட்கார். சும்மா உட்காருமா.
<laughs> கௌரி, நீ எப்போ இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். உனக்கு என்னென்ன பிடிக்குமோ, உன் மனசுல என்னென்ன ஆசை இருக்கோ அதெல்லாம் மறைக்காம என்கிட்ட சொல்லு. அத்தனையும் நான் நிறைவேற்றி வைக்கிறேன். சொல்லு.
சொல்லட்டுமா?
ஆ
நாம ரெண்டு பேரும் ஜோடியா கார்ல உட்கார்ந்து தினம் பீச்சுக்கு போனோம்.
ஆ ஆ ஓகே,
அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமாவுக்கு போனோம்.
All right.
அப்புறம் நிறைய கடலை உருண்டை சாப்பிடணும்.
கடல் உருண்டை.
நீங்க தான் எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டீங்க.
சரி சரி, கடலை உருண்டை சாப்பிடணும்.
கடலை உருண்டை சாப்பிட்டோமா?
கடலை உருண்டை சாப்பிட்டோம்.
அப்புறம் எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசை.
என்ன?
நான் சொல்ல மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு.
சும்மா சொல்லு.
நீங்க கண்ணை மூடிக்கிங்க.
All right. எங்க போற?
இத வந்துட்டேன். கண்ணை மூடிக்கிட்டே கையை நீட்டுங்க.
ஆ
இப்ப கண்ணை திறங்க.
கௌரி.
எனக்கு வேணும்.
உனக்கு வேணும். ஊர் ஊரா கடனை வாங்கி தொலைச்சிட்டியா? பத்தாயிரமா வேணும்? உன் கழுத்தை நெரிச்சாதாண்டா உனக்கு புத்தி வரும்.
நீங்களும் பணம் தர மாட்டேங்கிறீங்க. பணத்தோட வர்ற பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு தடுத்துட்டீங்க. அதை நம்பி நான் அங்கங்க கடன் வேற வாங்கி தொலைச்சிருக்கிறேன். இந்த நிலையில நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
ம், கயரா விஷமா கிணறா?
கிண்டலா? நீங்க மாத்திரம் பணம் தரல உங்களையே கொன்னுடுவேன், தீர்த்து கட்டிடுவேன்,
ம் ம் இன்னைக்குள்ள இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். டேய், என்ன கொலை பண்ணு. மூணு மாசம் உனக்கு டைம் தரேன். போறாத? ஆறு மாசம் போலீஸ்காரங்க கையில ஆட்டுக்கிறாம திட்டம் போட்டு என்ன கொலை செய்யணும்.
கொன்னுடுவேன்.
அப்படி நீ கொலை பண்ணி புட்டீன்னா உனக்கு கடனுக்காக பத்தாயிரம் நான் கொடுத்துறேன். இது நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம். சம்மதமா?
சாகரத்துக்கு நீங்க சம்மதமா?
நான் ரெடி. ஆமா, நீ ஜெயிச்சுட்டா நான் பத்தாயிரம் தர்றேன்ல, நீ தோத்து விட்டா
சல்லி காசு நீங்க தர வேண்டியதில்லை, நானே சம்பாரிச்சு பொழைச்சுக்குவேன்.
அதுதான் எனக்கு வேணும்.
ஏன் சம்பளமா உங்களுக்கு வேணுமா?
உன் சம்பளத்தை நாய் கொண்டி போடு, நீ பொழைச்சுக்கிறது எனக்கு வேணும்னு.
ஆமா, நான் பந்தயத்துல ஜெயிச்சுட்டா நீங்க தான் பணமாயிருவீங்களே. எனக்கு பணம் யாரு கொடுக்கறது? பணமா கொடுக்கும்?
அது ஒரு பாயிண்ட் தான். என்ன செய்யலாம்?
பேசாம இந்த பத்தாயிரத்தை இப்பவே என் கையில கொடுத்துருங்க, நான் வச்சு வைக்கிறேன். பந்தயத்துல தோத்துட்டா திருப்பி கொடுத்துறேன்.
இப்பவே பத்தாயிரத்தை உன் கையில கொடுத்துடணும். பேசாம வாங்கி வச்சுக்கோ.
ஏன் நான் தான் இருக்கேனே.
வாடியா கஜபதி நிவாசு, கரெக்டா டைமுக்கு வர்றையா. ஏண்டா சர்மாவே சாட்சியா வச்சுட்டா இங்க கேக்குறேன்.
வச்சுக்கிடுங்க.
ஆ யோ சர்மா, எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன ஒப்பந்தம், கொஞ்சம் விசித்திரமா இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் பணத்தை உங்க கையில கொடுக்குறேன்.
கொடுத்துருங்க.
என் மச்சனை உதவாக்கற இருக்கானே,
நான் தான். இங்க வேற யார் இருக்கா?
அவன் ஜெயிச்சுட்டான்னா அந்த பத்தாயிரத்தை அவன்கிட்ட கொடுத்துட வேண்டியது.
பேஷா
அவன் தோத்து போயிட்டான்னா அந்த பத்தாயிரத்தை ஏன்ட்ட கொடுத்துட வேண்டியது.
பேஷா கொடுத்துடுறேன்.
இதுக்கு நேரு நடுநிலைமையா இருக்கிறதுக்கு ஆட்சேபனை இல்லையே?
நேக்கு என்ன சார் ஆட்சேபனை? தோத்தாலும் ஜெயிச்சாலும் மாமா மருமகனுக்குள்ள. வரதராஜன், அன்னைக்கு நான் கொலை பண்ணும் போது பந்த பாசத்துக்கெல்லாம் இடம் கிடையாது. இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்ட மாதிரி. கையை கொடுங்க. கையோட பத்தாயிரத்தை சர்மா கிட்ட கொடுத்துருங்க. கொஞ்சம் இருங்க, உங்க ஒப்பந்தத்தை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்றேன்.
ஒண்ணு இல்லையா, சாதாரண ஒப்பந்தம். இன்னையில இருந்து ஆறு மாசத்துக்குள்ள போலீஸ்காரங்க கையில எல்லாம் மாட்டிக்காம இவன் என்ன கொலை பண்ண வேண்டியது.
என்னது சர்மா? சர்மா, மறுபடியும் உங்களுக்கு மூச்சு வருமா? ஐயோ மாமா, உறங்கிட்டார்.
என்ன என்ன ஆச்சு? இங்க என்ன வந்து உறக்கம்? என்ன இது உண்டியல் மாதிரி வாய்?
வெத்தலை கேக்குறாரா?
கழுதை கேட்டா கூட தகராறு என்னத்துக்கு?
சர்மா, உங்க ஹோட்டல்ல ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு வாயில் எடுத்துட்டாங்க. முடிச்சாச்சு.
ஈன குரல் என்ன சவுண்ட்?
கண்ட்ராக்டர் சார், இந்த ஒப்பந்தத்துல என்ன மாட்டாதீங்க, என்னை விட்டுருங்க. கொன்னுடுவேன். என்னையுமா?
அதே வேலைதான் இப்போ.
சர்மா, நீ ஒப்பந்தத்தை மாட்டிக்கிட்டீரு. வரதராஜன், நான் அர்ஜென்டா போய் திட்டமெல்லாம் தயார் பண்ணனா நடுநிலைமையை கவனிச்சு. கண்ட்ராக்டர் சார், நாளைக்கே உங்களுக்கு கொண்டுட்டான்னா
பத்தாயிரத்தை அவன்கிட்ட கொடுத்துரும். என்ன ஏன் என் வீட்டு பணம் தானே? நீ ஒரு தயிர் வடையா? ஏ, போலீஸ்காரங்க கையில மாட்டிக்காம ஒரு கொலை பண்றதுன்னா அவ்வளவு சுலபமா? ஏய், அவன் ஏதோ கடனை கடனை வாங்கிட்டு கண்ணாருந்தான்னு ஊரை சுத்துறான்னு சொல்லிவிட்டு அப்படி ஒரு வேலையை கொடுத்து வச்சேன். அது புரியாம அலறீரு.
வரதராஜா, ஒண்ணு இல்லையா?
ஏய்யா
கௌரி,
அச்சோ, இப்படி ஈரத்தோட இருந்த உடம்பு என்னத்துக்காகும்? வாங்க உட்காருங்க. தலைய தோட்டாட்டி சளி பிடிக்கும், சளி பிடிச்சா ஜுரம் வரும், ஜுரம் வந்தா டாக்டர் வருவாரு, டாக்டர் வந்தா ஊசி போடணும்னு சொல்லுவாரு. என்னங்க
டாக்டர் ஊசின்னா எனக்கு அவ்வளவு பயம்.
நீங்க என்னத்தான் கிண்டல் பண்றீங்க? வாங்க
என்ன
சும்மா இருங்க, திரும்புங்க.
அட கிட்டு கிட்டு என்ன? நான் என்ன குழந்தையா?
பின்ன என்ன நீங்க கிழவனா?
போது போதும், ட்ரெஸ் கொடு, ட்ரெஸ் கொடு.
வாங்க குடுக்குறேன். நான் குடுக்குற ட்ரெஸ் தான் நீங்க போட்டுக்கணும்.
ம், கையே.
இந்தோ.
ஐயோ ஐயோ,
திருப்பாது.
சரி ஆச்சா, ரெடியா?
ம் ம்
நேரம் ஆச்சு, சீக்கிரம் வாங்க.
ம்
நீங்க தலை சீவிக்கிறது உங்க முகத்துக்கு நல்லா இல்ல.
அப்படின்னா இன்னையில இருந்து கிராப்ப விட்டுட்டு குடுமி வச்சுக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், வகுடு எடுத்தா போதும்.
ம் ம்
இன்னைக்கு நான் சீவிடுறேன் பாருங்க. ம், இப்ப பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கீங்கன்னு. இனிமே இதே மாதிரிதான் நீங்க சீவிக்கணும்.
பத்தினி கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன் நானு, சதிவிரதன். ஏமா இப்ப என்ன எங்க கூட்டிட்டு போற?
ம், சினிமாவுக்கு, சாந்தி தியேட்டருக்கு.
எந்த சினிமாவுக்கு? சாந்தி தியேட்டர். ஏன் வேற தியேட்டருக்கு போனா என்ன?
இல்ல, அதே தியேட்டருக்கு தான் போகணும். பக்கத்து வீட்டு திலகம் இல்ல, நேத்து தான் புருஷனோட சாந்தி தியேட்டர்ல போய் படம் பார்த்தாலாம், ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறான்.
அதே மாதிரி நீ உன் புருஷன் கூட சாந்தி தியேட்டருக்கு போய் படம் பார்த்தேன்னு நாளைக்கு அவகிட்ட சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமா,
ஆல் ரைட்.
இத பாருங்க, இன்னைக்கு கடையில வாங்கின பூவே உங்களுக்கு வைக்கிறேன்.
ம் ம்
இன்னும் கொஞ்ச நாள பாருங்களேன்.
ம்
இப்படி வாங்க. பாத்தீங்களா, ரோஜா பூச்செடி வச்சிருக்கேன். சீக்கிரத்துல இதுல வளர பூவை எடுத்து உங்களுக்கு வைக்க போறேன்.
ஆமா, இது எப்ப வளர்றது, எப்ப ரோஸ் வர்றது, நீ எனக்கு எப்ப எடுத்து கொடுக்கறது?
ஓடுற ஓட்டத்துல இன்னும் நாலஞ்சு மாசம் தானே.
நாலஞ்சு மாசம். நாலஞ்சு மாசம். என்ன சிவா, மாத்திரத்துக்கு எவ்வளவு நாளி ஆகும்?
ஃபேன் பெல்ட் அந்து போச்சுங்க. அரை மணி நேரம் ஆகுங்க.
அரை மணி.
டைம் ஆச்சு, படம் ஆரம்பிச்சிருவாங்களே, என்ன செய்யறது இப்போ?
ரிப்பேரா? நீங்க எங்க போகணும்? உங்களுக்கு ஆக்ஷேபனை இல்லைன்னா என் வண்டியில இறக்கி விட்டுடுறேன்.
வேண்டாம் கௌரி, நாம வேற டாக்ஸில போலாம்.
டாக்ஸி கிடைச்சாதானே. சும்மா இருங்க, முகத்துல அடிச்ச மாதிரி அப்படிலாம் சொல்லாதீங்க. பாவம் அந்த பொண்ணு ஏதோ நினைச்சுக்க போகுது. உங்களுக்கு தொந்தரவு இல்லைன்னா நாங்க வர்றோம்.
தொந்தரவா? எனக்கு நிச்சயமா இல்லை. வாங்க.
வாங்க போலாம். ஆ, டிரைவர் கார் ரிப்பேர் பண்ணி தியேட்டர் கொண்டு வா. வாங்க சீக்கிரம். நீங்க மட்டும் லிஃப்ட் கொடுக்கலன்னா நாங்க இன்னைக்கு சினிமாவே பார்த்திருக்க முடியாது. உங்க பேர் என்னங்க?
உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு எப்படி தெரியும்?
ஓ, விமலா.
என் பேரு கௌரி. இவர்தான் எங்க வீட்டுக்காரரு, கௌரி பேப்பர் மில்ஸ் முதலாளி.
தெரியுது,
எப்படி தெரியுது?
அவர் தலைவகிட்ட இருந்து தெரியுது.
பாத்தீங்களா, இந்த வகுடு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. இந்த வகுட்டு நான் தான் எடுத்து விட்டேன். நல்லா இருக்கா?
ஓ, ரொம்ப நல்லா இருக்கு.
கல்யாணம் ஆகி முத முதல்ல இப்பதான் நாங்க சினிமாவுக்கு போறோம். அடுத்த வாரம் கொடைக்கானல் கூட போறோம், தேனிலவுக்கு.
போக வேண்டிய இடம் வந்தாச்சு.
ஏ ஏ ஏ பாபு, எப்படா இருக்க? ஆளு ரொம்ப ஷோக்கா இருக்கடா. யாரா அது? புடிச்சாலும் புடிச்ச புளியங்கொம்பா புடிச்ச பெரிய இடமா?
ஏய் தங்கராஜ், ஆளு பெரிய ஆளாயிட்டான். தெரிஞ்சுக்கிட்டதாவே காட்டிக்கல பாத்தியா?
வாங்கம்மா. வணக்கம்மா. ஐயா வணக்கம் ஐயா.
இது பாருங்க, இதுதான் நம்ம கொடைக்கானல் பங்களா. உள்ள வாங்க.
ஐயா, உங்க பேருக்கு ஒரு கடிதாசி வந்திருக்குங்க.
கடுதாசியா?
ஆமாங்க.
இந்த அட்ரஸ் யாருக்கு தெரியும்? மகிழ்வோடு தேர்நிலவு நடக்கட்டும், மனசாட்சியை பற்றி கவலை வேண்டாம். அனுப்பியது யாரோ? விமலா.
என்ன உள்ள வராம எங்க நிக்கிறீங்க? என்ன லெட்டர் அது?
ஒண்ணும் இல்ல, என் ஃப்ரெண்டு லெட்டர் போட்டிருக்கான்.
என்ன எழுதிருக்காங்க?
அது நம்ம தேன் நிலவு நல்லபடியா நடக்கட்டும்னு எழுதியிருக்கான்.
இவ்வளவுதானா? இதுக்காக இங்க நிக்கிறீங்க? வாங்க, சீக்கிரம் குளிச்சுட்டு வெளியில போகணும்.
எங்க போயிருந்த?
உங்களுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா?
சாப்பாட்டு விஷயத்துல பின்வாங்க மாட்டேன். என்ன அது?
இதோ.
சீ, குச்சி ஐஸ்கிரீம்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இதுக்காக நான் எங்கெல்லாம் போய் தேடி கொண்டு வந்தேன் தெரியுமா?
சும்மா இரு. இது குழந்தைங்க சாப்பிடுறது. நாம சாப்பிட்டா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க? இது மெட்ராஸ் இல்ல, கொடைக்கானல்.
கொடைக்கானல்ல ஒண்ணும் நினைக்க மாட்டாங்களா?
சாப்பிடுங்க, கரைஞ்சு போகுது. ம்.
என்னப்பா அது? என்ன
கார் விபத்துல ஒரு பொண்ணு செத்து போச்சுங்க.
பாவம், பதினாறு வயசுங்க, கல்யாணம் ஆகி மூணு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இந்த பொண்ணோட தலைவிதி இப்படி ஆகி போச்சுங்க.
கௌரி, நீ ஏன் கண் கலங்குற? உலகத்துல பிறந்தா இதெல்லாம் சர்வசாதாரணம்.
இல்லைங்க, ஆறுலயும் சாவு நூறுலயும் சாவுதான். ஆறுல சாகலாம் அறியாத வயசு, நூறுல சாகலாம் அனுபவிச்ச வயசு. ஆனா பதினாறுல மட்டும் சாக கூடாதுங்க, ரொம்ப கொடுமை அது.
ஓ, வருத்தப்படாதே, வருத்தப்படாதம்மா, வா.
என்ன அது?
இனிப்பு.
ம் அடடே, எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு பாதாம் அல்வா.
சாகறதுக்கு முன்னால உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டை சாப்பிட்டுருங்க.
இப்பவே சாப்பிட்றா?
தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் சாகலாம்.
ம்
விஷம் ஒண்ணும் கலக்கல, தைரியமா சாப்பிடுங்க.
ம் இது வரைக்கும் ரொம்ப சாப்பிட்டு பழக்கம்தான். சரி, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், உன் வேலையை சீக்கிரம் நடத்து.
என்னது பகவத்கீதையா? செத்த உடனே மோட்சத்துக்கு போகணுமா?
உங்க அக்கா இனிமே உன்னை பார்க்க மாட்டா, பயப்படாம உன் வேலையை நடத்து. என்ன
இப்ப நான் செய்ய போற கொலைய பத்தின குறிப்பு சரியா இருக்கா பார்.
குறிப்பு வேறையா?
நல்லா இருக்க. காளியம்மன் கோயில பலி வாங்க போற ஆடு மாதிரி மாலை வேற போட்டுக்கிட்டியா?
குட் குட் குட், நல்லா இருக்க பிளான். அதாவது நீ வந்து என்ன மிரட்டி இரும்பு பொட்டி சாவிய கேப்ப, நான் மாட்டேன்னு சொல்லுவேன், உடனே என்ன கொன்னு போடுவேன். பலே பலே, நல்லா இருக்கு. ஆனா கடைசி இந்த இடம் கொஞ்சம் இடிக்குதே. அதாவது கையில துப்பாக்கி கத்தி இருக்கு, அப்புறம் டையால கழுத்தை நெரிப்பேன்னு எழுதியிருக்கே, அது ஏன்?
சத்தம் வராம இருக்கிறதுக்காக எனக்கு தெரியும். இப்போ இதில் இருக்கிற மாதிரி அந்த அறையை நான் அரேஞ்ச் பண்ணணும் வரேன்.
நானே உனக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்றேன்.
Thank you.
இதுக்கெல்லாம் ஏன்டா thank you? கொண்ட ஜன்னல் கதவு மூடப்பட்டிருக்க வேண்டும். சண்டை நடந்ததற்கு அறிகுறியாக சட்டை கசங்கி இருக்க வேண்டும். தலை கலைந்திருக்க வேண்டும்.
இரும்பு பொட்டி சாவி மேஜை மேல் கிடக்க வேண்டும். இந்த அதான் கிடக்கு. ஏன் இதெல்லாம் என்ன?
எதிரியோட நீங்க உயிருக்காக போராடி இருக்கீங்க.
ஒரு நிமிஷம்,
ரெண்டு நிமிஷம்.
ஹலோ,
நான் தான் சர்மா பேசுறேன். இன்னும் ஒன்னும் ஆகலையே.
ஏன் ஆகல? பெல் அடிச்சதுதான் பேசிக்கிட்டு இருக்கனே.
விளையாட்டு மனுஷனா இருக்கே, சீரியஸா இருங்கோ. நாள் நெருங்கி கொடுத்து அடிக்கடி போன் பண்ணுங்க அண்ணா.
உமக்கா போனு அவனை கொடுத்த பத்தாயிரம் போதாதுன்னு பதினஞ்சு நயா பையா செலவு பண்ணி உமக்கு வேற அடிக்கடி போன் பண்ணணும்.
கிண்டலா பண்றேன். அந்த தரத்துல பக்கத்துல இருக்கானா?
யார் பிரகாஷா? அவன் தான் பேய் மாதிரி நின்னுகிட்டு இருக்கானே.
துரத்துங்கோ துரத்துங்கோ.
யாரு யாரு? ஓ பிரகாஷா, அவன் இங்க இல்லையா, அவன் எங்கேயோ போயிட்டான். சரி, நாளைக்கு அவசியம் உங்க பாக்குறேன். பையன் போன.
நாளைக்கு அவசியம் பாக்குறீரா? போன்ல நான் இல்லைன்னு ஏன் போய் சொன்னீங்க?
அட முட்டாளே, நான் சாக போகும்போது நீ பக்கத்துல இருந்தா நீ தான் கொலை பண்ணேன்னு வராதா?
ஆமா,
கொலை பண்ண போகும்போது இந்த பந்த பாசம் எல்லாம் வேணாம், முதல்ல வேலையை கவனி. அடுத்தாப்புல என்ன குறிப்பு? துப்பாக்கி அங்க போடு, கத்தி இங்க போடு, இத கிழிச்சு போடு, கைய கையில எடு, கழுத்துல போடு.
I know that.
ஏன் கழுத்துல? ஆ, போலீஸுக்கு போன் பண்றேன்.
துரோகி!
துரோகியா? குறிப்பில் எழுதி இருக்கிய, போலீஸுக்கு போன் பண்ற மாதிரி. நெருக்கு பக்கத்துல வா. ஆ, கன்னத்தெல்லாம் பிடிக்காத, கழுத்துல வேறு. ஆ, பாரு, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, பத்தாயிரம் ரூபாய் எல்லாம் ஒத்த ரூபா நோட்டு. உன் கடன் பூரா அடைச்சிடலாம். திருப்பி அவங்கிட்டயே கடன் வாங்கலாம், கண்டபடி ஊரை சுத்தலாம். நெருக்கு, நல்லா நெருக்கு, நெருக்கு. என்ன
எனக்கு பயமா இருக்கு.
ஏன் என் தலையை பார்த்து பயப்படுறியா?
இல்ல இல்ல, தூக்கும் போது பாத்துருக்கல, அதுல எனக்கு பயமா இருக்கு. இன்னும் நிறைய நாள் இருக்கு, நான் அப்புறம் வரேன்.
மிஸ்டர் பாபு, முதலாளி, கௌரி பேப்பர் மில், என் கணவர். கோபால்,
அம்மா.
இந்த துணியெல்லாம் கொண்டு போய் லாண்டரில போடு.
சரிம்மா.
ஏ கௌரி, வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்து. விமலா, என்ன யாருன்னு கேக்குறியா?
யார் நீங்க?
கொடைக்கானலுக்கு எதுக்காக வந்த விமலா?
விமலாவா? எதுக்காக வந்தேனா? என்ன சொல்றீங்க?
விளையாடுறியா?
தனியா இருக்கும் ஒரு பெண்ணை பார்த்து விமலா எங்கிறீங்க, அவளை தொட்டு திருப்புறீங்க. நான் விளையாடுறேனா?
கௌரி மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், அவ பாடின பாட்டே பாடுறேன். என்ன இதெல்லாம்?
அவ பாடின பாட்டு நான் பாடினேனா? நான் பாடவே இல்லையே. உங்களுக்கு மனசு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏதோ கனவு காண்றீங்க போல இருக்கு.
கனவு காண்றனா? I am sorry,
நீங்க என்ன அடிச்சாலும் நான் உங்களை நேசிக்கிறேன்.
நான் உன்னை வெறுக்கிறேன்.
அந்த மாதிரி நடிக்கிறீங்க.
My goodness, ஏன் என்ன இப்படி சித்திரவதை பண்ற?
என்ன நீங்க உதைச்சதை விடவா
இப்போ உனக்கு என்ன வேணும்? ஏன் இங்க வந்த?
நான் உங்களை நேசிச்சேன். அறிவையும் திறமையும் காசாக்க நினைக்கும் இந்த உலகத்திலே காதலியே காசாக்க நினைச்சீங்க. என் காதலை துறந்து வேற பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க. என்னை ஏமாத்திட்டீங்க.
விமலா பிளீஸ், ஏமாத்திட்டேன்னு மட்டும் சொல்லாதே. நீ என்ன என்ன சரியா புரிஞ்சுக்கல. சொல் ரைட், நடந்தது என்னமோ நடந்து போச்சு. இத பாரு, இப்ப நான் ஒரு பெண்ணுக்கு கணவன். இனிமேலாவது நீ என்ன மறக்கணுமா வேண்டாமா? உன் மனசை மாத்திக்கணுமா வேண்டாமா?
நான் என்ன செய்ய முடியும்? என்னால உங்களை மறக்க முடியலையே. ஒண்ணு செய்யுங்க, உங்க கையாலேயே எந்த இடத்துலயும் எனக்கு கொன்னு போட்டுடுங்க.
விமலா!
என்னங்க? அடடே, நீங்களா? எப்ப கொடைக்கானலுக்கு வந்தீங்க?
இங்க ஒரு வேலைக்கு மனு போட்டிருந்தேன், இன்டர்வியூக்காக வந்தேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க எங்க வீட்டுல தங்கிடுங்க.
Thanks. நான் ஹோட்டல்ல தங்கியிருக்கேன், அப்புறம் உங்க வீட்டுக்கு வரேன்.
நீங்க இன்னும் எத்தனை நாள் இருப்பீங்க?
நீங்க எவ்வளவு நாள் இருப்பீங்க?
நாங்க பதினஞ்சு நாள் இருப்போம்.
நோ நோ பதினஞ்சு நாள் இல்ல.
ஏன் அதானே நம்ம ப்ரோக்ராம். ஆமா, நாங்க பிப்டீன் டேஸ் இருப்போம்.
நானும் அது வரை இங்கதான் இருப்பேன்.
அத பாருங்க, அந்த பங்களா தான் எங்க வீடு. நீங்க கண்டிப்பா வரணும். நாங்க போயிட்டு வரோம். வாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க சாப்பாடு கூப்பிட்டாங்க, மறந்துட்டீங்களா? என்னங்க, என்ன பண்றீங்க? என்னங்க அது? அடடே, நம்ம போட்டோ யார் எடுத்தது?
போட்டோ ஸ்டுடியோல இருந்து அனுப்பிச்சிருக்காங்க.
யார் எடுத்தாங்க?
நான் நான் தான் எடுத்தேன்.
எப்ப எடுத்தீங்க?
முந்து முந்தா எடுத்தேன்.
ஆ, அது எப்படி முடியும்? நீங்களும் போட்டோல இருக்கீங்களே.
அது ஆட்டோமேட்டிக் கேமரா, அது உனக்கு தெரியாம மறைச்சு வச்சு எடுத்தேன்.
ஏன் அப்போ என்கிட்ட சொல்லல?
அது சொல்லி இருந்தா கரெக்டா போஸ்ட் கொடுக்க மாட்டேன்.
போங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அவள் உருவில் என்னை காண முடிகிறதா? என்னங்க இது?
இது இது நல்ல போட்டோ இல்ல, இதுக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணுமேன்னு நான் தான் எழுதினேன்.
தலைப்பா?
ஆ, அது இயற்கை அழகெல்லாம் உன் உருவத்துல பார்க்க முடியுதான்னு இயற்கை என்ன பார்த்து கேட்டா எப்படி, அத மாதிரி எழுதியிருக்கிறேன்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. உம், நான் அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
எனக்கு ஒரு வாய் தானே இருக்கு.
போங்க, இது ரொம்ப அழகா இருக்கு, நானே வச்சுக்குவேன்.
இது என்ன?
கௌரி, நம்ம கொடைக்கானல்ல இருந்தது போதும், ஊருக்கு போலாம்.
ஏங்க அதுக்குள்ளே?
இல்லாட்டி குற்றாலத்துக்காவது போலாம்.
வேண்டாங்க, அமைதியான இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு வாரம் பத்து நாள் இருந்துட்டு போலாங்க. என்னங்க சொல்லுங்க.
அலை ஆசை. அப்படியா?
அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
ஐயா மார்க்கெட் போயிருக்காரு, வரட்டும் சொல்றேன்.
சரிங்க. ஓ
கௌரி
அம்மா இல்லைங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் வெளியே போனாங்க.
எங்க எங்க போன?
தெரியலீங்க, ஏதோ லெட்டர் ஒண்ணு வந்தது.
லெட்டர் அதை பிரிச்சு படிச்சாளா?
ஆமா, கண் கலங்கி போயிட்டாங்க.
படிச்சோன்னு எப்படி இருந்தா?
உடனே வேகமா வெளியே போனாங்க. நான் உங்களை தான் தேடி போறாங்கன்னு நினைச்சேன்.
எந்த பக்கம் போன?
இந்த பக்கம் தான் போனாங்க.
கௌரி, கௌரி, விமலா, நீயா? விமலா, விமலா, வாழ்க்கையில எவ்வளவோ துன்பங்கள் ஏற்படும், அதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறது கோழைத்தனம்.
நான் ஒண்ணும் கோழை இல்லை.
விமலா,
என்னை இன்னும் நீங்க நேசிக்கிறீங்களான்னு பாக்கணும்னு தோணுச்சு. நீங்க வர்றதை பார்த்து தற்கொலை செய்துக்கிற மாதிரி ஏரியில குதிச்சேன். அதை உங்களால தாங்க முடியல, என்னை காப்பாத்திட்டீங்க. அதனால என்ன தெரியுது, இன்னும் நீங்க காதலிக்கிறீங்க இல்லையா?
அடுத்த தடவை நீ உண்மையிலேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் உன்னை நான் காப்பாற்ற மாட்டேன்.
இனிமே நான் ஏன் தற்கொலை பண்ணிப்பேன்? நீங்க தான் என்ன நேசிக்கிறீங்களே.
விமலா, விமலா, உன் வேடிக்கைக்கு விளையாட்டுக்கு ஒரு அளவே கிடையாதா? எதுக்காக அந்த போட்டோ அனுப்பிச்சேன்?
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நானும் சந்தோஷப்பட்டேன். நானே போட்டோ எடுத்து அனுப்பினேன்.
என்ன
அம்மா லெட்டர் எடுத்திருக்காங்க. அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா? எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க. வாங்க போலாம்.
ஆட்டம்?
ஆமா, என்ன நினைச்சிருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, தவறு ஏரியில விழுந்துட்டேன். ஒன்னாகல, பயப்படாத.